உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வாரநாட்களில் இரவு 10 மணிக்கு.
அண்டார்டிகா பகுதியின் மேற்பரப்பில் சிறியதாக காணப்பட்ட ஓசோன் சிதைவை கட்டுப்படுத்த உலக நாடுகள் பலவும் பல நடவடிக்கைகளை மேற்கொண்டு வந்தன. இதனால் ஓசோன் துவாரத்தின் விரிவாக்கம் தற்போது தடைப்பட்டுள்ளதாக உலக வானிலை ஆராய்ச்சி அமைப்பு மற்றும் ஐநாவின் சுற்றுச்சூழல் திட்டத்தின் ஆராய்ச்சியாளர்கள் கூறியுள்ளார்கள். எனினும் இந்த சிதைவு தானாகவே மூடிக்கொள்ளுமா என்பது குறித்து விஞ்ஞானிகளால் உறுதியாக கூற முடியவில்லை. குளிர்சாதன பெட்டியில் கூலாக இருந்துள்ளது சிங்கம் ஒன்று. பிரித்தானியாவின் மேற்கு சசெக்ஸ் நகரின் விலங்கியல் பூங்கா ஒன்றின் அருகிலிருந்த உணவகத்தின் குளிர்சாதன பெட்டியில் இறந்த சிங்கம் ஒன்று இருந்துள்ளது. உணவகத்தை பரிசோதித்த சுகாதாரத்துறை அதிகாரிகள் இதுகுறித்து உரிமையாளரிடம் விசாரணை மேற்கொண்ட போது தன்னுடைய வளர்ப்பு நாய்க்கு உணவளிக்கவே சிங்கத்தின் இறைச்சியை வைத்திருந்ததாக கூறியுள்ளார். மணிக்கு 4.02 மில்லியன் கிலோமீட்டர் வேகத்தில் வலுவான சூரிய புயல் பூமியை நோக்கி வந்து கொண்டிருப்பதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். சூரிய புயல்கள் சூரிய சுழற்சியின் உச்சத்தில் ஏற்படுவது. ஆனால் இந்த முறை சூரியனில் பெரும் காந்த வெடிப்பு ஏற்பட்டுள்ளதாம். இந்த சூரிய புயலின் திசை பூமியை நோக்கி நேராக இருப்பதால் பூமியின் காந்த புலத்தில் மாற்றங்கள் ஏற்படவும், மின் விநியோக அமைப்புகளில் பாதிப்பு ஏற்படவும், செயற்கைக்கோள்கள் மற்றும் வானொலி ஒலிபரப்புகளில் சிறிய தொந்தரவு ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளதாம்.
உலகம் சுற்றும் வர்ணம்.
ஆசிய வலைப்பந்தாட்ட வல்லவர் போட்டிகள் சிங்கப்பூரில் இடம்பெற்று வருகின்றன. இதில் தொடர்ச்சியாக தமது மூன்றாவது வெற்றியையும் பதிவு செய்தது இலங்கை அணி. இன்றைய போட்டியில் மலேசியாவை எதிர்த்தாடுகின்றது இலங்கை அணி. தென்னாப்பிரிக்க கிரிக்கெட் அணியின் வேகப்பந்து வீச்சாளர் மோனி மோக்கல் சாம்பியன் லீக் 20க்கு 20 போட்டிகளிலிருந்து விலகியுள்ளார். தோள்பட்டையில் ஏற்பட்ட உபாதை காரணமாகவே இவர் போட்டிகளிலிருந்து விலகியுள்ளார். இவருக்கு பதிலாக மன்விந்தர் பிஸ்லா அணியில் இணைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை இந்த போட்டிகள் எதிர்வரும் 13ஆம் தேதி இந்தியாவில் ஆரம்பமாகின்றன. முதல் போட்டியில் இலங்கையின் சதன் எக்ஸ்பிரஸ் அணி நோர்தன் டிஸ்ட்ரிக்ஸ் அணியுடன் மோதுகின்றது.
உலகம் சுற்றும் வர்ணம்.
சங்கரின் ஐ திரைப்படத்தின் மோஷன் போஸ்டர் இன்றிரவு வெளிவருகின்றது. விக்ரம், அமிஜக்ஷன் ஆகியோர் நடித்திருக்கும் இந்த திரைப்படத்துக்கு AR Rahman இசையமைத்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. ஜிகர்தண்டா இயக்குநர் கார்த்திக் சுப்ராஜ் அவருடைய அடுத்த படத்தை இயக்கப் போகின்றார். இந்த படத்துக்கு இறைவி என பெயரிட்டுள்ளார். இந்த படத்திலும் ஜிகர்தண்டா நடிகர் பாபி சிம்லா, கருணாகரன் ஆகியோர் முக்கிய கதாபாத்திரங்களில் நடிக்கின்றார்களாம். இந்த படத்தின் படப்பிடிப்புகள் நவம்பர் மாதத்தில் ஆரம்பமாகின்றதாம். எனினும் இது குறித்த உத்தியோகபூர்வ தகவல்கள் எதுவும் வெளியாகவில்லை.
இத்துடன் இன்றைய உலகம் சுற்றும் வர்ணம் தொகுப்பு நிறைவடைகின்றது. உலகம் சுற்றும் வர்ணத்தின் ஒலிப்பதிவை varnamfm Facebook மற்றும் யூடியூப் தளங்களில் நீங்கள் கேட்கலாம். மீண்டும் நாளை சந்திக்கலாம். நான் கிருஷ்ணி.
உலகம் சுற்றும் varnamfm. ஆச்சரியமான சுவாரஸ்யமான விளையாட்டு, சினிமா என உலகம் சுற்றும் varnamfm வார நாட்களில் இரவு 10 மணிக்கு.